ஆசஸ் நான்காவது டெஸ்ட் மற்றும் Boxing Day Test Melbourne cricket கிரவுண்டில் விறுவிறுப்பாக நடந்து முடிந்தது. இந்த போட்டி கிரிக்கெட் வரலாற்றிலே ஒரு மறக்க முடியாத போட்டியாக அமைந்துள்ளது. ஏன்னா ரெண்டே நாளில் மேட்ச் முடிவுக்கு வந்துருச்சு. இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ஒரு டெஸ்ட் மேட்ச்சு ரெண்டே நாளில் முடிவுக்கு வந்தது. ஏன்னா தலை சிறந்த கிரிக்கெட் டீம்களை வச்சு ரெண்டே நாளில் மேட்ச்சுக்கு முடிவுக்கு வந்தது ரொம்ப ஆச்சரியம்தான். இந்த போட்டியோட முதல் நாளில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து ரெண்டு அணிகளுமே தன்னோட முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையுமே லூஸ் பண்ணிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவோட மண்ணில் முதல் நாளில் இருபது விக்கெட்டுகள் லூஸ் பண்ணுறது இதுவே முதல் முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு. மேட்ச்சில் சில பெஸ்ட் மொமெண்ட்ஸை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கிலாந்து பந்து வீச்சாளர் ஜாஷ் டங் முதல் இன்னிங்ஸில் அஞ்சு விக்கெட்டுகளும், ரெண்டாவது இன்னிங்ஸில் பிரைடன் கார்ஸ் நாலு விக்கெட்டுகளும் வீழ்த்தி ஆஸ்திரேலியாவை நிலைகுலைய செய்தனர். ரெண்டாவது மொமெண்ட் என்னன்னா, இங்கிலாந்து வரலாற்று வெற்றியாக இது அமைந்துள்ளது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு ஆஸ்திரேலியா மண்ணில் இங்கிலாந்து வெற்றி பெறும் முதல் ஆசஸ் வெற்றியாகும். பாக்ஸிங் டே டெஸ்டில் சில சாதனைகள். இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் தொண்ணூற்றி நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பார்வையாளர்கள் வந்து சாதனை படைச்சிருக்காங்க. இங்கிலாந்தின் ஹாரி புரூக் அதிவேகமாக மூவாயிரம் ரன்களை டெஸ்டில் கடந்ததாக சாதனை. ஆஸ்திரேலியாவின் உஸ்மான் கவாஜா சர்வதேச கிரிக்கெட்டில் எட்டாயிரம் ரன்களை கடந்துள்ளார். ஆஸ்திரேலியா மூன்றுக்கு ஒன்று என தொடரை முன்னிலை வகித்தாலும் இங்கிலாந்தின் இந்த வெற்றி அந்த அணிக்கு ரொம்ப தன்னம்பிக்கை அளிக்கும். இதன் மூலம் ஐந்துக்கு ஜீரோ என்ற ஒயிட் வாஷை தவிர்த்துள்ளது இந்த இங்கிலாந்து அணி. ஐந்தாவது மற்றும் கடைசி போட்டி ஜனவரி மாதம் நான்காம் தேதி சிட்னியில் நடக்க போகுது. லாஸ்ட் மேட்ச்சில் ஆஸ்திரேலியா டாமினேட் பண்ணுவாங்களா இல்லை இங்கிலாந்து டாமினேட் பண்ணுவாங்களா? மேட்ச் என்ன மாதிரி நடக்கும், எப்படி இருக்கும்? எப்பயும் போல் நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் ஆஸ்திரேலியா வெற்றி பெறுமா, இல்லை மூணுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் இங்கிலாந்து வெற்றி பெறுமா? கானஸ்டாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எங்களை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களோட ஆதரவு எங்களுக்கு தொ தொடர்ந்து வேணும். சில சில சர்க்கிள்கள் இருக்கும், சில குளறுபடிகள் இருக்கும், குள குள குழப்பத்தோடு பேசலாம். ஆனால் உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.